வணக்கம், Tirupur Homes YouTube சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதை நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற பிளானை பற்றி தான் பார்க்க போகிறாங்க வீடு. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. பிங்க் அண்ட் ப்ரௌன் கலரில் ஃபினிஷிங் சூப்பராக கொடுத்துக்கிறாங்க. லைட் பிங்க் அண்ட் டார்க் பிங்க்லேயே உங்களுக்கு ஃபினிஷிங் பக்காவாக கொடுத்துக்கிறாங்க. கேட் கேட்டுமே உங்களுக்கு லேசர் கட்டிங் டிசைனில் பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரியே பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் மாடி படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஃபாக் லைட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னா நிலத்தொட்டி, போர் அப்படிங்கிற ரெண்டு ஆப்ஷன் வந்துடுது. ஒரு சின்ன கார் நிறுத்திக்கிற அளவுக்கு இட வசதியும் இருக்குதுங்க. வெளியிலேயே உங்களுக்கு மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு கீழே உங்களுக்கு இந்தியன் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த வீடு மூணு சென்ட் கொஞ்சம் தான் இடம் கம்மிங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாகவே இருக்குது. நிலக்கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. உள்ளே என்னென்னு சொல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறு சைஸில் நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே கொடுத்துருக்குறாங்க. வித் கபோர்டு கூட கபோர்டு வேலை போய்கிட்டு இருக்குதுங்க. ஃபால் சீலிங், ஃபாக் லைட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஹால்லேயே உங்களுக்கு ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. கபோர்டு ஒர்க் போயிட்டு இருக்கிறனால சின்ன சின்ன வேலைகள் இருக்குதுங்க. அதே மாதிரி உள்ள கிச்சன் என்ட்ரன்ஸ் ஆனால் கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் கிச்சன் கொடுத்துருக்குறாங்க. வித் டைனிங் யூனிட்டோட. கிச்சனுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. பார்க்குறதுக்கு நல்லா ப்ரீமியம் ஃபினிஷிங்கில் இந்த வீடு ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. வேலை முடிஞ்ச போது கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு ரெண்டு மூணு நாள் வேலை தான் இருக்குது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. இது வந்து மொத்தம் ஒரு மூணு சென்ட்டு கொஞ்சம் கம்மி இட வசதி. மாஸ்டர் பெட்ரூம் மொத்தம் இரண்டு பெட்ரூம். இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு எட்டுங்கிற சைஸில் வரும். மொத்தம் இரண்டு பெட்ரூமில் இரண்டுலையுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடுங்க. அது போக வெளியில் ஒரு இந்தியன் டைப்பில் ஒரு அவுட்ரு பாத்ரூம் வந்துடும். மொத்தம் இரண்டு பெட்ரூம் மூணு பாத்ரூம் அப்படிங்கிற ஆப்ஷனில் வந்துடுது. போர், நிலத்தொட்டி, D T C P approval, plan approval எல்லா சைட்லையுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்துடும். இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் பெருமாநல்லூர் போகக்கூடிய ரோட்டில் கணக்கம்பாளையம் பிரிவுக்கு பஸ் ஸ்டாப் பக்கத்தில் ஒரு வீடு அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப பக்கம், ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தான் வரும். வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு லட்ச ரூபாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனல் தெரிஞ்ச நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், வீடுகள், தோட்டங்கள், வாடகை வரக்கூடிய கட்டிடங்கள் அல்லது சிமெண்ட் ஷீட் வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனலில் தெரிஞ்ச நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. இந்த வீடு கரெக்டாக கணக்கம்பாளையம் பிரிவுக்கு பஸ் ஸ்டாப் கிட்டே அமைஞ்சிருக்குது. மொத்தம் ஐம்பத்தி நாலு லட்ச ரூபா பட்ஜெட்டுங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, நெகஸ்டபிள் தான். DTCP சம்மந்தப்பட்ட எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரிங்க, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.